BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சதுர்கிரக சேர்க்கை. 4 கிரகங்கள், சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன். இந்த 4 பேரும் வந்து பாத்தீங்கன்னா மகரத்துல, மகரம் அப்படின்றது காலபுருஷனுக்கு 10ஆம் பாவம், தொழில் ஸ்தானம். இங்க வந்து சேர்றாங்க. சேர்றதுனால நிறைய ராசிகளுக்கு எக்ஸ்ட்ராடினரி சூப்பர் டூப்பர் பெனிஃபிட்ஸ் அப்படின்றது இருக்குது. ஆப்வியஸ்லி பொதுவா கிரகங்கள் வந்து ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னாலும் பிளஸ்ஸும் உண்டு, மைனஸ் பிளஸ் சூப்பரா 99% இருக்கு அப்படின்னாலும் மைனஸ் 1% இருக்குதான் செய்யும். அந்த மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு மைனஸ் நிறையவும் இருக்கு. ஆக எந்தெந்த ராசிகளுக்கு சூப்பரா இருக்க போகுது, எந்தெந்த ராசிகள் என்னென்ன விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் இப்படின்ற பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த பதிவுல கொடுத்திருக்கேன். ஆக வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொதுவா ஒவ்வொரு கிரகமும், சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 14 மகரத்துக்கு வரான், பிப்ரவரி 13 வரைக்கும் மகரத்துல இருக்கான். செவ்வாய் ஜனவரி 16 மகரத்துக்கு வரான், பிப்ரவரி வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 23 வரைக்கும் மகரத்துல இருக்கான். சுக்கிரன் ஜனவரி 13 மகரத்துக்கு வந்து பிப்ரவரி 6 வரைக்கும் இருக்கான். புதன் ஜனவரி 17 வந்து பிப்ரவரி 3 வரைக்கும் இருக்கான். ஆக ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நாள் வராங்க, ஒவ்வொரு நாள் போறாங்க. இந்த 4 பேரும் சேர்ந்து இருக்கிறது அப்படின்றது ஜனவரி 17ல இருந்து பிப்ரவரி 3 வரைக்கும் 18 நாட்கள். 18 நாட்கள் உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுது, நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துக்கலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சதுர்கிரக சேர்க்கை மகரத்தில், மகரம் உங்களுக்கு என்ன பாவம், 9ஆம் பாவம், பாக்கியஸ்தானத்துல 4 கிரக சேர்க்கைங்க. இதை விட என்ன சொல்றது இருக்கு, எக்ஸ்ட்ராடினரி டைம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 18 நாட்களும் சூப்பரா இருக்கு, ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல சூரியன், சூரியனை பத்தி சொல்லணும் அப்படின்னா லார்ட் ஆஃப், அதாவது சுகஸ்தானாதிபதி, சுகஸ்தானம், சுகதாயார் ஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். ஏதோ ஒரு விதத்துல உங்களோட கம்ஃபர்ட் அப்படின்றது அதிகமாகுங்க. அதே மாதிரி பாருங்க, ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா அம்மானோட சப்போர்ட் பரிபூர்ணமா கிடைக்கும். ஒரு இடத்துல நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அந்த இடத்துக்கு டெய்லி 1 மணி நேரம் டிராவல் பண்ணி போறீங்க அப்படின்னா இப்ப என்ன யோசிப்பீங்க, டெய்லி 1 மணி நேரம் டிராவல் பண்ணி எதுக்கு முட்டாள்தனமா போவானே, அங்கேயே பக்கத்துல ஒரு வீடு எடுக்கலாம், அம்மாவை கூட்டிட்டு போய் வச்சுக்கலாம், அம்மா சாப்பாடு செஞ்சு போடுவாங்க, நம்ம அழகா வந்து 10 நிமிஷம் ஆபீஸ் போற மாதிரி, 5 நிமிஷம் ஆபீஸ் போற மாதிரி பாப்பீங்க. பார்த்து அந்த வேலையில நிறைய கான்சென்ட்ரேஷன் அப்படின்றத பண்ணுவீங்க. அப்போ உங்களோட எனர்ஜி வேஸ்டே ஆகாது. மொத்த தெம்பும் நீங்க வந்து வேலையில போடுவீங்க. சுய தொழிலா இருந்தாலும் மொத்த எனர்ஜியும் நீங்க வேலையில போடுவீங்க. அதனால டெவலப் ஆவீங்க அப்படின்றது. ஏதோ ஒரு விதத்துல என்னோட கம்ஃபர்ட் முதல்ல இருந்ததை விட இப்ப அதிகமா இருக்கு. அதனால என்னுடைய மொத்த ஒரு முயற்சியும் நான் தொழில போடுறேன், என்னோட மொத்த முயற்சியும் நான் முன்னேறதுல போடுறேன் அப்படின்ற ஒரு அமைப்பு. அதுக்கு எங்க அம்மா ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க அப்படின்ற ஒரு அமைப்பு. இது ஒரு பெரிய பிளஸ். நிறைய பேர் வந்து பாருங்க, வீடு வாங்குறது, கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு படிக்கிறவங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மார்க்ல போயிடுச்சுங்க, 5 வருஷமா படிக்கிறாங்க, 7 வருஷமா படிக்கிறாங்க, 2 மார்க்ல போதுங்க, 10 மார்க்ல போதுங்க அப்படின்னு சொல்றீங்க பாத்தீங்களா. இந்த காலகட்டம் ரொம்ப பிளான் பண்றீங்க அப்படின்னா சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அரசாங்கம் சார்ந்த அனுகூலமான பலன்கள் அப்படின்றது வருங்க. சரி, அதுக்கு அடுத்து சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னு சுக்கிரனும் சேர்ந்திருக்கா இல்லைங்களா.
சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா 1 மற்றும் 6க்கு அதிபன். உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். 6ஆம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் பாக்கியஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். என்னன்னா பதப்படுத்திக்கின, என்னன்னா பக்குவப்படுத்திக்கின. சுக்கிரன் அப்படின்னாலே சுயஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. ஃபர்ஸ்ட் என்னன்னா அழகுபடுத்திக்கணும்னு ஆசைப்பட்டேன். ரிஷபத்துக்கு எப்பயுமே அழகா இருக்கணும்ன்ற ஆசை உண்டு. எப்பயுமே நீட்டா, டீசென்டா, அட்ராக்டிவா, லவ்வபிளா, ரொமான்டிக்கா இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா ரிஷபராசி அன்பர்கள் தான். அவங்க இப்ப அவங்களை இன்னும் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா அழகுபடுத்திக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அத்தனையும் செய்வாங்க. செல்ஃப் க்ரூமிங் அப்படின்றது செய்வாங்க. அதே மாதிரி கடன் அடைக்கணும், நம்ம வந்து பாத்தீங்கன்னா கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் பிளான் பண்ணுவாங்க. இந்த காலகட்டம் அதுக்கான முயற்சி எடுப்பாங்க. அந்த முயற்சி சக்சஸ் ஆகும். இது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன், இது வந்து பாருங்க அதிர்ஷ்ட ஸ்தானத்துல அதிர்ஷ்ட கிரகம். நிறைய ரிஷபராசி அன்பர்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னு பிளான் பண்றீங்க அப்படின்னா வெளிநாடு போவீங்க. வெளிநாடு போய் படிக்க போகணும் அப்படின்னு பிளான் பண்ணீங்கன்னா படிக்க போவீங்க. நம்ம வந்து ஒரு பெரிய கன்சர்ன்ல எனக்கு ஹையர் எஜுகேஷன் வேணும், நான் பிஜி பண்ணணும் அப்படின்னா அது வந்து அதாவது ஒரு பெரிய காலேஜ்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிஜி பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டா இந்த காலகட்டத்துல கிடைக்கும் அப்படின்லாம். வெளிநாடு டூர் போகணும்னு ஆசைப்பட்டது, ஒரு இன்ப சுற்றுலா எங்கேருந்து கோவா போகணும்னு ஆசைப்பட்டது, இந்த மாதிரி நிறைய ஆசைகள் ரொம்ப நாளா இந்த விஷயம் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டையா அந்த விஷயம் நடக்கும். இது வந்து பாருங்க ஒரு ரிஷபராசி பையன் அப்படின்னா ரொம்ப நாளா இந்த பொண்ணு என் லைஃப் பார்ட்னரா வந்தா என்ன லவ் பண்ணா நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டேன், நடக்கும். ரொம்ப நாளா இந்த பெரிய இடத்துல எனக்கு வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டேன், இந்த காலகட்டம் கிடைக்கும். ரொம்ப நாளா இந்த சொத்து எனக்கு வந்தா நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டேன், இந்த காலகட்டத்துல வரும். ரொம்ப நாளா இந்த கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், இந்த காலகட்டத்துல வாங்குவீங்க. இப்படி ரொம்ப நாளா நீங்க ஆசைப்பட்ட ஒரு பெரிய ஆசை, குரோனிக் டிசையர் அப்படிம்பாங்க, அது ஃபுல்ஃபில் ஆகக்கூடிய காலகட்டம். இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ். அதுக்கடுத்து செவ்வாயும் இந்த பாவத்துல 9ஆம் பாவத்துல இருக்கா, பாக்கிய செவ்வாயா இருக்கா. செவ்வாய் வந்து பாருங்க உங்களுக்கு 7 மற்றும் 12க்கு அதிபன். 7 மற்றும் 12க்கு அதிபன் இவன் வந்து பாருங்க பாக்கியஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின் போது நீங்க உங்களோட லைஃப் பார்ட்னர் கிட்டயும் பிசினஸ் பார்ட்னர் கிட்டயும் அமைதி அப்படின்ட்டு இருக்கணும். பெரிய லெவல்ல வாக்குவாதம் அப்படின்றது இருக்கக்கூடாது. டென்ஷனா பேசுறது, கோபமா பேசுறது, இரிட்டேட் ஆகுறது அதெல்லாம் கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய ரிஷபம் வீடு, சொத்து, பத்து, நிலா, புலம், வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கான ஒரு பிராப்தம் அப்படின்றது வரும். அதே மாதிரி பாருங்க நிறைய பேருக்கு புதுசா வீடு அமையறது, பிளாட் அமையறது, நல்ல ஒரு இடத்துல இருந்து ஒரு சாதாரண வீட்டுல இருந்து ஒரு நல்ல கம்ஃபர்டான வீட்டுக்கு குடுத்தனம் போறது, இடமாற்றம், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். இது எல்லாமே பிளஸ். அதுக்கப்புறம் புதனும் இருக்கா இல்லைங்களா? புதன் 2 மற்றும் 5க்கு அதிபன். தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப இது குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி இருக்கும். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகமாகும். பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்களை வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்ம டாக்ட்ஃபுல்லா ஹேண்டில் பண்றது, பிள்ளைங்களோட படிப்புக்காக நம்ம செலவு பண்றது, பிள்ளைங்களை வெளிநாடு அமைச்சு படிக்க வைக்கிறது, இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது நடக்குங்க. பிளஸ் என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா பாக்கிய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்னாதிபதி 9ஆம் பாவத்துல வந்து உட்கார்றது அப்படின்றது வாழ்க்கையில உயர்வு, ஒரே துறையில வந்து தீவிரமான வளர்ச்சி. நீங்க என்ன ஃபீல்ட்ல இருக்கீங்க அந்த ஃபீல்ட்ல பெரிய லெவல்ல டெவலப் ஆவீங்க, அதுக்கான பிராப்தம் இருக்கு. மைனஸ் என்ன அப்படின்னா தந்தையோட கருத்து வேறுபாடு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதிர்ஷ்டம் இருந்தாலும் முயற்சி இல்லை அப்படின்னா பலன் கிடைக்காது. ஆக அதிர்ஷ்டம் நிறைய இருக்கு, முயற்சி அப்படின்றத ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சட்ட வரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இன்கம் டேக்ஸ், இந்த ஒப்பந்தங்கள்ல எல்லாம் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் யோசிச்சு கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லலாம். இடுப்பு, தொடை எலும்பு, முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஆக சின்ன சின்ன விஷயங்களை கவனமா இருக்கீங்க அப்படின்னா இந்த 18 நாளும் நிறைய ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்கு. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் உங்க ராசிக்கு சொன்னது வந்து பாருங்க, இந்த சதுர்கிரக சேர்க்கையின் பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா இந்த சதுர்கிரக சேர்க்கை நான் எப்படி பக்காவா யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும்? இப்போ ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், இந்த காலகட்டம் இந்த தொழில் ஆரம்பிக்கலாமா? இப்ப நான் ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்கேன், இந்த காலகட்டம் அந்த பையன் வீட்டுல போய் நம்ம பேசலாமா? கல்யாணத்தை பத்தி பேசலாமா? இப்ப நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கேன், அந்த பொண்ணு வீட்டுல நான் வந்து திருமண பேச்சு ஆரம்பிக்கலாமா? இப்ப நாங்க வீடு கட்டலாம்னு நினைக்கிறோம், இந்த காலகட்டம் செய்யலாமா? பிள்ளைங்களை வெளிநாடு அனுப்பலாம்னு நினைக்கிறோம், இந்த காலகட்டம் செய்யலாமா? பிள்ளைங்களால ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாகிறோம், அதுக்கு பரிகாரம் பண்ணலாம்னு நினைக்கிறோம், அதுக்கு தீர்வு தேடுறோம், இந்த காலகட்டத்துல தீர்வு நடக்குமா? இப்படி பல கேள்விகளுக்கு உங்க சுய ஜாதகம் தாங்க இண்டெக்ஸ். உங்க சுய ஜாதகத்தை பார்த்தா எல்லா கேள்விகளுக்கும் பதில், தீர்வு அப்படின்றது சாலிடா உண்டு. ஆக உங்க சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.